என்னோட கஸ்டமர் அனைவருக்குமே வணக்கம். பார்த்துக்குங்க, நாற்பத்தாறு inch four K Android smart one year வாரண்டியோட L E D T V. இப்போ தீபாவளி ஆஃபராக நாங்கள் மூணு பொருள் தர்றோங்க. இந்த மூணு பொருள் எவ்வளோ ரேட்டுன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். சுமார் இருபத்தஞ்சாயிரரூபா நான் மதிப்புள்ள இருபத்தாறு இன்ச்சு ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட்டு டிவியும், அதே போல் Whirlpool automatic washing machine, Whirlpool automatic washing மிஷினும் சுமார் இது வந்து இருபத்தி ரெண்டாயிரரூவா. அப்போ பார்த்துங்க, இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலாயிரரூவா. அதோட பிரிட்ஜு பிரிட்ஜு ஒரு பதினெட்டாயிரரூவா. அப்போ பார்த்துக்குங்க, அறுபத்தி ரெண்டாயிரரூவா பொருள் மூணுமே சேர்த்து உங்களுக்கு நாற்பது ரூபாய்க்கு நாங்கள் தர்றோங்க. பார்த்துக்குங்க, அதாவது வாஷிங் மிஷினு, பிரிட்ஜு, நாற்பத்தாறு இன்ச்சு டிவி, இது மூணுமே நாங்கள் நாற்பது ரூபாய்க்கு தர்றோம். உங்களுக்காண்டி தீபாவளி ஆஃபராக தர்றோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரரூவா கம்மி. மூணுமே புதுசு, மூணுமே சீல்டு பேக்கிங், மூணுக்குமே வாரண்டி இருக்குமே. ஓகேங்களா? இவ்வளோ கம்மியாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. நாற்பதாயிரரூவா பார்த்துக்குங்க. வாஷிங் மிஷினு, பிரிட்ஜு, நாற்பத்தாறு inch four K Android L E D T V. வேணுங்கிறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you நண்பா.